என்ன பிரச்சனை மேம் இந்த செப்பரேஷன் வந்து ஒரே நாள்ல நடந்திருக்காது எனக்கு தெரியும் கார்த்திக் குமார் டூ தௌசண்ட் செவன்டீன்லயே சொன்னா தட் ஆர்த்தி ரவி அண்ட் தனுஷ் ஆர் ஹுக்கிங் அப் தனுஷ்

கனீஷா சொல்றனால பார்க்க முடியல சுற்றி அவர் செய்யின அந்த இமெயில் பார்த்தாலே அவங்க பல விஷயங்கள் மறைக்க முயற்சிக்கிறாங்கன்னு தெரியுது அது வந்து ஃபர்ஸ்ட் ஜெயமரவி அணுகின போது டிரைவர் ஓட்டிட்டு இருந்தாரு வண்டியை டிரைவர் தப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு அதாவது ரெண்டு பசங்களும் பேக்ல உட்காந்து இருந்தாங்க அவங்க ரொம்ப ஆடி போயிட்டாங்க ஆனா அவங்களுக்கு ஒன்னும் ஆவல இப்ப கெனிஷா அவர் வீட்டுக்கு போலனாலும் அவர் அவர் வந்து வீட்டுல இருந்து போய் தண்டவனத்துல படுத்திருப்பாரு அது ஓகே எல்லாருக்கும் கார்த்தி ரவி அந்த லைட் ஈவினிங் வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க சோ இத்தனை நாள் வந்து நான் இதுக்காக தான் அமைதியா இருந்தேன் போய் தான் போய் தான் எல்லாம் உங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் உங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் அவங்க ஒரு பெர்ஃபெக்ட் குடும்பம் எப்பவுமே அந்த எனர்ஜி மெயின்டைன்

லவ் அப்படின்ற ஒரு சின்ன வார்த்தையில பிரிக்க விரும்பல அப்படின்னு நான் சொல்றது வந்து ஐ நாட் கெட்டிங் getting poetic or anything பட் குஷ்பு ত্রিশா எல்லாம் இவங்கள லான்ச் பண்ணுவாங்க ஒரு कपल வேலிடேட் பண்ணுது குஷ்பு சொல்லுவாங்க 얘 வீட்ல தான் சந்திச்சாங்க ত্রিশா சொல்வாங்க 얘 வீட்ல தான் இவன ত্রিশா இஸ் சிட்டிங் ஆன் குஷ்புஸ் லேப் அண்ட் ஈட்டிங் டுகெதர் எலா அவங்க பல்ல விஷயம் பேக்ல Black Magic ல ओरिजினல பண்ணி முடிச்சதாங்க அந்த தான் ஸ்டாம்ப் தெரியுது நடிகர் தனுஷோட பேர் வந்து எல்லாரோட டிவர்ஸ் நடுவுலயும் வருது இது எல்லா மக்களும் சொல்றாங்க நமக்குமே பாக்கும்போது எந்த கப்பல் டிவர்ஸ் ஆனாலும் அவங்களோட பேர் நடுவுல வருது அப்படின்றது நிறைய பேர் சொல்லுவாங்க ஏன்னா இந்த நிறைய பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ள வாய் இருந்தாங்க சர சொல்றது கெனிஷா சொல்றதோ ரவி சொல்றதோ ரொம்ப மைல்டா தான் எடுத்து சொல்றோம் விஜய் வீட்ல இப்படி நடக்க ஆரம்பிச்சிருச்சு நீங்க வருத்தப்பட்டு சொன்ன ஒரு பாட்டிக்கு அப்புறம்